நம பார்வதீபதயே.
குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரா குரு சாட்சாத் பரபிரம்ம தஸ்மை ஸ்ரீ குரவே நமக. அனைவருக்கும் வணக்கம். பக்தி மற்றும் இறை சிந்தனைகளை தொடர்ந்து வழங்கி வரும் டெம்பிள் தர்ஷன் யூடியூப் சேனலுக்கு உங்களை வரவேற்பதில் பெருமகிழ்ச்சி கொள்கிறோம். இன்றைய நம் kanchi mahan பகுதியில மகாபெரியவானுடைய அனுக்கிரக சம்பவத்தை தான் பார்க்க போறோம். இந்த Anugraham எப்படி இருக்கும் அப்படின்னா, பகவானை நோக்கி நாம ஒரு அடி எடுத்து வச்சா பகவான் நம்மளை நோக்கி 10 அடி வருவார் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? அது மாதிரியான ஒரு நிகழ்வு தான். போலூர் அப்படிங்கிற இடத்துல சுப்பிரமணிய ஐயர் அப்படின்னு ஒரு போஸ்ட் மாஸ்டர் இருந்தார். அவர் periyava மேல அதீத பக்தி. பெரியவால 2 மாசம் அல்லது 3 மாதத்துக்கு ஒரு தடவை மடத்துல வந்து தரிசனம் பண்ணிட்டு போறது வழக்கமா வச்சிருந்தார். அந்த பக்தருடைய ஊருக்கு பக்கத்துல periyava முகாம் போட்டிருந்தார். அப்படி இருக்கிறச்ச இவர் போய் சந்திக்கணும், பெரியவாளை தரிசனம் பண்ணணும், நமஸ்காரம் பண்ணணும்னு ஆசை. தன்னுடைய வேலையை விட்டுட்டு அவர் பெரியவாளை பார்க்கறதுக்காக போறார். இந்த அன்பர் தன்னுடைய ஆச்சார அனுஷ்டானங்களை முறையா பண்றவர். குடுமையெல்லாம் வச்சிருப்பார். திரிகால சந்தியாவந்தனம் முறையா பண்ணி பூஜை புனஸ்காரங்கள்லாம் தொடர்ந்து பண்ணிட்டு இருக்கிற ஒரு அன்பர். அன்னைக்கு வேலைக்கு லீவு போட்டு அவர் பெரியவாளை பார்க்கறதுக்காக ஆர்வமா periyava இருந்த அந்த முகாமுக்கு போறார். அங்க போனா periyava அங்கிருந்து கிளம்பி போயிட்டார் அப்படின்னு சொல்றாங்க. கிளம்பி எங்க போனார் அப்படின்னு விசாரிக்கிறச்ச, periyava இப்பதான் ஒரு 10 நிமிஷத்துக்கு முன்னாடி தான் நடந்து போறார் அப்படின்னு ஒருத்தர் சொன்னாங்க. உடனே பெரியவாளை பார்க்குற ஆர்வத்துல இவர் ஓடி போறார். கொஞ்ச தூரத்துல ஒரு சிவன் கோவில் இருக்கு. periyava அந்த இடத்துல வந்து நிற்கிறார். அந்த இடத்துக்கு இந்த சுப்பிரமணிய ஐயரும் வந்து சேர்ந்துடுறார். அந்த கூட்டத்தோட கூட்டமா கலந்து பெரியவாளை தரிசனம் பண்றார். அந்த சமயத்துல periyava கோவிலுக்குள்ள போகிறார். அப்போ பெரியவானுடைய பாதுகைய அங்க கலட்டி வச்சுட்டு தான் போகணும். பெரியவானுடைய பாதுகையை கலட்டி வச்சா அதை ஒருத்தர் பாதுகாக்கணும். மடத்தினுடைய அன்பர்கள்லாம் பெரியவானுடைய பாதுகைய ஒருத்தர்கிட்ட கொடுத்து periyava உள்ள போய் சேவிச்சுட்டு வர வரைக்கும் வச்சிருக்கணும் அப்படின்னு கூட்டத்துல இருந்தவங்களை பார்த்து பெரியவானுடைய பாதுகையை இங்க யாராவது வச்சுக்க முடியுமா அப்படின்னு கேக்குறாங்க. பெரியவானுடைய பாதுகைய நாம சேவிக்கிறதுக்கு எவ்வளவு புண்ணியம் பண்ணியிருக்கணும், அதை தொடுறதுக்கு எவ்வளவு புண்ணியம் பண்ணியிருக்கணும், அதை கொஞ்ச நாளி நாம கையில வச்சிருக்கிறதுக்கு ஜென்ம ஜென்ம புண்ணியம் பண்ணியிருக்கணும்ல.
அந்த வாய்ப்பு யாருக்கு கிடைக்கணுமோ அவங்களுக்கு தான் கிடைக்கும். இந்த சுப்பிரமணிய ஐயர் மகா பெரியவாளை அவ்வளவு ஆத்மார்த்தமா உருகி பிரார்த்தனை பண்ணியிருந்தார், பக்தி வச்சிருந்தார். அவரை தேடி ஓடி வந்தார். இப்போ குடுமி வச்ச பிராமணா யாராவது இருந்தா மட்டும்தான் அந்த பாதுகையை அங்க கொடுப்பாங்க. அந்த கூட்டத்துல குடுமி வச்சு ஆச்சார தர்மங்களை கடைபிடிக்கிற ஒருத்தர் அவர் ஒருத்தர் தான். அதனால அந்த பாதுகை அவர்கிட்ட கொடுத்து periyava உள்ள போயிட்டு சுவாமி தரிசனம் பண்ணிட்டு வர வரைக்கும் வச்சுக்கோங்கோ அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருந்தாங்க. அந்த பாதுகையை கையில வாங்கின உடனே அவர் கண்கள்ல எல்லாம் அவ்வளவு கண்ணீர். எவ்வளவு பெரிய arputham! பெரியவாளை தேடி ஓடி வந்தா periyava தன்னிடம் பாதுகையை கொடுத்து வச்சுக்கோ அப்படின்னு சொன்னா எப்படி இருக்கும்? அதை தலையில வச்சுக்கிறார் periyava உள்ள போயிட்டு வர வரைக்கும். ஆனா பெரியவானுடைய இந்த சம்பவங்கள் எல்லாமே இரண்டு கிளைமேக்ஸ் வர மாதிரி தான் இருக்கும். ரெண்டுமே அற்புதமா இருக்கும். பெரியவாளை தேடி ஓடி வந்த ஒரு பக்தருக்கு பெரியவாளுடைய பாதுகையை சுமக்கிற பாக்கியம் கிடைச்சிருக்கிறது மகா பெரிய பாக்கியம். ஆனா இது மாதிரி பக்தர்களுக்கெல்லாம் ஒரு பேராசை இருக்கும். என்ன காரியம் சுவாமி சம்பந்தப்பட்டு சுவாமி நமக்கு கொடுத்திருந்தாலும் அதை தாண்டி இன்னும் ஆசை அதிகமாகும். இது பக்தர்களுக்கு நிறைய வரும். சுவாமிகிட்ட நாம் ஒரு பிரார்த்தனை பண்ணுவோம். அந்த பிரார்த்தனை நிறைவேறிது அப்படின்னா அடுத்து இன்னொரு பெரிய பிரார்த்தனையை சுவாமி கிட்ட கொண்டு போவோம். அதோட நிப்பாட்டிக்க மாட்டோம்ல. அதுவும் பக்தி சார்ந்த விஷயங்கள் இருக்குன்னா, ஒரு பக்தி பூர்வமா நாம ஒரு பூஜை பண்றோம் அப்படின்னா அந்த பூஜையில நம்ம ஆனந்தப்பட்டோம் அப்படின்னா அடுத்த தடவை அதே மாதிரியான பூஜை நடக்கும் பட்சத்துல முன்னாடி பண்ணதை விட இன்னும் அதிகமா பிரயத்தனப்படணும், இன்னும் அதிகமா அதை பக்தி பண்ணணும் அப்படிங்கிற நோக்கத்தோட அந்த ஆசை அதிகமாகும். அது மாதிரி அந்த சுப்பிரமணிய ஐயருக்கும் ஆசை வந்தது. பெரியவானுடைய பாதுகையை கையில வச்சிருக்கோம், இது ஜென்ம புண்ணியம். ஆனாலும் அவருக்கு periyava கூட சேர்ந்து சுவாமி தரிசனம் பண்ண முடியல அப்படிங்கிற ஒரு நெருடல், அது ஒரு ஆசையாகவும் இருந்தது. அப்படி ஒரு பாக்கியம் கிடைச்சா இன்னும் பெரிய புண்ணியம் செஞ்சிருக்கிற மாதிரி அர்த்தம் இல்லையா? அப்படி அவர் நினைச்சிட்டார். கொஞ்ச நேரம் ஆச்சு, periyava அங்க சுவாமி தரிசனம் பண்ணிட்டு இருந்தார். அங்க ஆரத்தி காமிக்கிற அந்த சமயத்துல periyava ஒரு அணுக்கத்தொண்டரை பக்கத்துல அழைச்சு, வெளியே பாதுகைய பாதுகாக்கிறதுக்காக ஒருத்தர்கிட்ட கொடுத்துருந்தோம்ல, அவருக்கு சுவாமி தரிசனம் பண்ண ஆசையா இருக்கும், நீ போய் அந்த பாதுகையை வச்சுட்டு அவரை உள்ள அனுப்பு அப்படின்னு periyava சொல்றார். இந்த அணுக்கத்தொண்டரும் அவர்கிட்ட போயிட்டு periyava உங்களை அழைச்சிட்டு வர சொல்றார், பாதுகையை கொடுங்கோ அப்படின்னு சொல்லிட்டு பாதுகையை வாங்கி வச்சுட்டு உள்ள அனுப்புறார்.
அவருக்கு அப்படியே நினைச்ச உடனே ஒரு வரமா கொடுக்குற அந்த தெய்வத்தை நினைச்சா கண்கள்ல கண்ணீர் பெறுகிறத தவிர வேற என்ன வரும்? அவ்வளவு ஆனந்தம். அந்த ஆனந்தத்தோட ஓடுறார். அங்க உள்ள ஓடி போனா அங்க உள்ள கர்ப்ப கிரகத்துக்குள்ள சிவனுக்கான பூஜை நடக்குது. சிவலிங்கத்து மேல சர்ப விக்கிரகம் சுத்தி இருக்கு. ஆவுடையார் மேல மயில்கண் வேஷ்டி சுத்தப்பட்டு அப்படியே ஒரு ஆனந்த கடாட்சமா அந்த காட்சி. பக்கத்துல periyava பகவான் ஸ்வரூபமா உற்சவமூர்த்தியா நிக்கிறார். அங்கிருந்த அர்ச்சகர்கள் எல்லாம் தீபாராதனைய 2 பேருக்கும் காமிச்சாங்க. அந்த காட்சியை பார்க்கறதுக்கே காண கண்கோடி வேண்டும் அப்படின்னு சொல்லுவோம்ல, அந்த மாதிரி ஒரு ஆனந்தம் அந்த பக்தருக்கு ஏற்பட்டுச்சு. எவ்வளவு பெரிய ஆனந்தமா இருக்கும்ல. இது பெரியவானுடைய சம்பவத்துல இரண்டாவது கிளைமேக்ஸ். periyava அதை நம்பி periyava மேல பக்தி பண்ணி நாம பண்ற நிறைய பிரார்த்தனைகள் இது மாதிரி தான் நடக்கும். அனாயசமா அது நிறைவேறிடும். periyava அதற்கான விஷயங்களை எந்த கஷ்டங்களுமே இல்லாம சுலபமா நிறைவேற்றி தருவார். மகா periyava மேல அவர் வச்சிருந்த ஆத்மார்த்தமான ஒரு பக்தி தான் அவருக்கு இந்த மாதிரியான புண்ணியம் கிடைக்க வாய்ப்பா இருந்தது. periyava அவருக்கு ஆசீர்வாதம் பண்ணி உன்னோட ஆசை நிறைவேறிச்சா அப்படின்னு போகும்போது திரும்பி கேட்டுட்டு அப்படியே போனார். அவருக்கு அதுக்கு மேல அவருடைய ஜென்மம் பூர்த்தி ஆயிடுச்சு. இப்படி ஒரு புண்ணியம் ஒருத்தருக்கு கிடைச்சா நம்மளுடைய ஜென்மமெல்லாம் பூர்த்தியாய் கர்ம வினைகள்லாம் கரைஞ்சி இறைவனோட ஒன்றி போற ஒரு விஷயமா எவ்வளவு பாக்கியமா இருந்திருக்கும். இது மாதிரியான அற்புத சம்பவங்களை நாம் தொகுத்து வீடியோ பதிவா கருணை கடல் அப்படிங்கிற தொடரா 6 மொழிகளில் நாம் உருவாக்கி அதனுடைய வேலைகளை தொடர்ந்து பண்ணிட்டு இருக்கோம். இந்த நிகழ்வுக்கான பொருட்செலவு பிரம்மாண்டமா இருக்கும் அப்படிங்கிறதுனால periyava இந்த உலகத்துல வாழ்ந்த நாட்களான 36,393 நாட்களை மையமா வச்சு அவ்வளவு அத்தியந்த பக்தர்களை இணைச்சு இந்த மகா காரியத்தை நடத்த நாங்க திட்டமிட்டிருக்கோம். இந்த கைங்கரியத்துல மகாபிரியவானுடைய Anugraham உள்ள பக்தர்கள் மட்டும்தான் இணைய முடியும் அப்படிங்கிறதுனால இந்த சுப்பிரமணிய ஐயருக்கு பாதுகை கிடைச்சது இல்லையா, அவர் எதிர்பார்க்காத ஆனா periyava மேல வச்சிருந்த பக்திக்காக கிடைச்சது இல்லையா, அது மாதிரி இந்த 36,393 பக்தர்கள் இணைவிலையும் நீங்க சேருவதற்கு பெரியவானுடைய Anugraham இருந்தா மட்டுமே இது நிறைவேறும். பெரியவானுடைய Anugraham உங்கள் மேல் நிரம்ப இருக்க பெரியவானுடைய பாதம் பணிந்து பிரார்த்திக்கிறோம். பக்தி மற்றும் இறை சிந்தனைகளை தொடர்ந்து வழங்கி வரும் டெம்பிள் தர்ஷன் யூடியூப் சேனலுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.